வணக்கம். சொல்லும் பொருளும். கல் மலை, மல்லல் வளம், பொலம் அழகு, செரு வயல், ஓர்தல் நல்லறிவு, பேர்தற்கு அகற்றுவதற்கு, தெளிவு நற்காட்சி, உவசமம் அடங்கியிருத்தல், சேகரம் கூட்டம், கெடி கலங்கி மிக வருந்தி, வாகு சரியாக, விண்ணம் சேதம், சீவன் உயிர், சபதம் சூளுரை, மோகித்து விரும்பி, கழனி வயல் களம் கப்பல், முனிவு சினம், முடி தலை, தளர் மாலை. அதற்கடுத்தது புரவு வயல் சுவல் பிடரி அவல் பள்ளம், நசிலல் சொல்லல், ஏற்றுக செய்க, தணல் நெருப்பு, மடுத்து பாய்ந்து, தெங்கு தேங்காய், மருப்பு கொம்பு, வழுக்கை பலாப்பழம், குறை குற்றம், வன்மை ஈகை, அலர்ந்தவர் வறியவர், கிளை உறவினர், போற்றார் பகைவர், தோன்றல் பொறுத்தல், புரிசை மதில், புழை சாளரம், நியமம் அங்காடி, மகத்துவம் சிறப்பு, தமர் உறவினர், வித்து விதை, யாணர் புது வருவாய், வட்டி பனையோலைப்பெட்டி, மாரி மழை, பூதலம் உலகம், கும்மி வயிறு, வாரணம் யானை, கமுகு பாக்கு, மகால் பெருங்காற்று, மண்ணீர் கடல், கயம் நீர்நிலை, நாணம் வெட்கம், காளான் யமன், மழலை குழந்தை, வனப்பு அழகு, அலி கருணை, திகிரி ஆணைச்சக்கரம், கொங்கு மகரந்தம், அலர் மலர்தல், பழமை வயல். பிடிந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.